BA தம்பி வீதியில் தனியார் வைத்தியசாலை மருத்துவ கழிவுகள் வீசப்படுவதாக பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைவாக மாநகர சபை உறுப்பினர்களான மதுசிகான் சதீஷ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அங்கு மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் சுகாதார பரிசோதகருக்கும் யாழ்ப்பாணம் போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமைகளை அவதானித்தனர். அதன் பின்னர் கழிவுகளை கொட்டிய தனியார் வைத்தியசாலை நிர்வாகத்தினரை விசாரணைக்கு வருமாறு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளதாக அறிய முடிகிறது.
இல்லை, என்னன்னு சொன்னால் இங்கே பிஹெச்எம்ஆர் நிற்கிறோம், நாங்கள் நிற்கிறோம், ஊர் மக்கள் நிற்கிறோம். சரிதானே? இது நான் ஓ ஓ சரி சரி, வாங்க வாங்க வாங்க, இதில் கேட்போம், வாங்க ஓடியா. ஓ பிஹெச்எம் இந்த உங்களோட கே மானிப்பாய் ரோட்டு இருக்குது தானே? மானிப்பாய் ரோட்லேருந்து உள்ளுக்கு அந்த பண்டிகோடு பிள்ளையாவில் இருக்குல்ல. நான் சொல்கிறத கேளுங்க டாக்டர். டாக்டர் முதல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. முதல் இதில் வாங்க, வந்த அப்புறம் தான் கதைக்கலாம். குப்பை எடுத்தது அடுத்தது மற்றது. ஓகே, எவ்வளோ நேரம் ஆகும்? ம்.
ஏதாவது வழியை தேடிடாதுங்க. ஆர்டர் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் அங்கே எடுப்பீங்களா?
இது ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது?
கட்டாயம்.
මෙන්න මේක ගන්න. මේක ගන්න අපි ෆොටෝ එකේ තිබ්බා කියලා. ඒකට කියන් පීටේ එක. ඒක ඒගොල්ලන් එකක් නේ.
அந்த நான் க்ளவுஸ் எல்லாம் கேன்லான் ரியல் கிலோவில் கிருமி தொற்றுகள் இருக்கும். அதுதான் வேணும் தானே எங்களுக்கு.
இது ஓடிக்ரோன் இருந்தாலும் கொண்டாங்க.
இவருக்கு லைசன்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணப்பட இல்லை. இந்த வேஸ்ட்டை வந்து அகற்ற உரிய மெக்கானிசம் இல்லாத லைசன்ஸும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட இல்லை. ஏரியா பே நான் கவரப் தான் ஆக்டிங் தான் ஏரியா பேஜோட காய்ச்சான். இப்போ இந்த கலையை வீட்டை கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாரா. ஆனால் அது ஈவினிங் திறக்கிறதோ தெரியாது, இல்லாட்டி ஈவினிங் தான் போக வேண்டியிருக்குமே. ஆ, ஃபுல் டைம் ஆகிட்டு. ரைட்.
இப்படி இருக்கிறதா?
ஆ.
எல்லாம் ஹோல்ட் பண்ணி ஆள சார் நம்பர் இருக்கு தானே, சம்பவப்பட்ட இடத்துக்கு வர சொல்லுங்க. நிரோசனா.
அப்புறம்
ஓ இதோட சேர்த்து போடு.
இது
இது கூட கூடாது, போட்டால் தான் சரி.
எவ்வளோ நான் போத்துடா?
இல்லை, இது உள்ளுக்குள்ளே இருந்து எடுத்ததெல்லாம் வீடியோ இருக்கு. உள்ளுக்குள்ளே இருந்து எடுத்ததெல்லாம் வீடியோ.
இது எவிடன்ஸ் வேற ஒரு சான்ஸும் இல்லை தானே. நீடில்ஸ் அது இருக்கு.
மற்ற இது வெட்டினரி யூஸ் பாவிச்ச
மருந்துகள் எல்லாம்.
க்ளவுஸை
இல்லை, வேற எங்கேயும் போட்டுட்டு
போட்டு இதை பாருங்க. அது
என்ன இது?
போட்டோ அடிச்சு பார்த்தா
என்ன மருந்து இது?
எப்பி டெக்ஸ்டன்ட்.